வணக்கம் தலைமைகளே. karur தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் நடைபெற்ற அந்த ஒரு பரிதாபமான பொதுமக்களின் மரணம், இதை பேசுறதுக்கு முன்னால் ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு சொல்லாடல் ஒன்று இருக்கு. அதாவது அதிகாரம் படைத்தவன், பணம் படைத்தவன், செல்வந்தன் வந்து இந்த அப்பாவி மக்களின் உயிரை அவன் குடிக்கும் ஒரு குவளை தேநீருக்கு கூட அந்த அளவுக்கு கூட மதிக்க மாட்டான் அப்படிம்பாங்க. உலகம் மூலம் இதை சொல்லுவாங்க, புகழ்பெற்றது. அதுதான் என் நினைவுக்கு வந்தது. பொதுவாக இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்போது மூன்று நிச்சயமாக தேவைப்படும். ஒன்று, இந்த பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கான நீதி. இரண்டாவது, அவர்களுக்கான நிதி பொருளுதவி. மூன்றாவது, பொதுமக்களுக்கான படிப்பினை. இந்த மூணும் தான் இதை போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது முக்கியமாக பார்க்கக்கூடியது. இந்த அப்பாவி மக்களுக்கான நீதி கிடைக்குமா அப்படின்னா, ஆளாளுக்கு வந்து ஒவ்வொன்று பேசுகிறாங்க. அவங்கவுங்க கட்சியின் விருப்பத்திற்கேற்ப, அவர்களின் விருப்பத்திற்கேற்ப அவர்களை கைது செய்து விடுவார்கள், இவர்களை கைது செய்வார்கள், அவர் பயந்து ஓடிவிட்டார், தலைமறைவாகி விட்டார்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு தேவையற்ற நடக்காத செய்தியை பேசிக்கிட்டே இருப்பாங்க. மிக பெரிதான நீதியை, தண்டனையை இதற்கு கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே நோக்கம் இல்லாத மரணம் என்ற தலைப்பின் கீழே தான் நீதிமன்றத்தில் போய் நிற்கும். நோக்கம் இல்லை அந்த கட்சிக்கோ அதன் தலைவர்களுக்கோ இந்த பொதுமக்களை கொல்ல வேண்டும், அப்பாவி மக்களை கொல்ல வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு அல்ல, இல்லை. அதனால மிகப்பெரிய தண்டனை கொடுக்க முடியாது இவர்களுக்கு மட்டுமல்ல, இதை போல எந்த கூட்ட நெரிசல் மரணத்துக்குமே இந்த சட்டப்பிரிவுகள் தான் பயன்படும். நோக்கம் இல்லாத மரணம். இதுக்கு நீங்க இப்ப கூட்ட நெரிசல் மரணம் அப்படின்னா உடனடியாக எனக்கு நினைவுக்கு வருது வந்து மகாமகம் குளத்துல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் குளிக்க போனப்போ கூட்ட நெரிசலில் 48 மக்கள் இறந்து போனாங்க. அன்றைக்கு இதே போலதான் பரபரப்பாக எதிர்கட்சிகள் எல்லா கட்சிகளும் பேசினாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்காக அந்த முதல்வருக்கு எந்தவித தண்டனையுமே கிடைக்கல. அவர் கடைசி நாள் வரை தமிழக முதல்வராக இருந்து தான் மரணம் அடைந்தார். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல IPL வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடும் போது 11 அப்பாவி மக்கள் கூட்ட நெரிசலில் மரணம் அடைந்தாங்க. அந்த மரணம் நெரிசல் நடக்கிற சமயத்தில் உள்ளுக்குள்ள வந்து அந்த கொண்டாட்டங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இந்த அப்பாவி மக்களின் உயிர் ஒரு கோளை தேநீருக்கு கூட மதிப்பற்றதுன்னு சொல்லி மிக அழகாக புரிஞ்சுக்கலாம். அதில் சம்பந்தப்பட்ட யாருக்குமே தண்டனை கிடைக்காது. இன்னைக்கு வரைக்கும் விராட் கோலி ஹீரோவாக தான் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் பெங்களூர் அந்த டீம் வந்து புகழ்பெற்ற அணியாக தான் விளங்குது. மிகப்பெரிய தண்டனைகள் அதே போல தான் இதற்கும் எந்தவித மிகப்பெரிய தண்டனையுமே கொடுக்க முடியாது.
இரண்டாவது, இவர்களுக்கான நிதி பொருளுதவின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒவ்வொரு மரணம் அடைந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 10 லட்சம் ரூபாய், காயம் அடைஞ்சவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, பாராட்டலாம். தமிழக வெற்றி கழகம் vijay சார்பாக மரணம் அடைந்தவருக்கு 20 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும், காயம் அடைந்தவருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல அவர் பதிவு பண்ணாங்க. இந்த வார்த்தை பிரயோகமே மிகப்பெரிய தப்பு. கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அந்த கட்சிக்கு வந்த மக்கள் பரிதாப மரணம் அடைஞ்சிருக்காங்க. நான் 20 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்கிறேன், நானே நேரில் சென்று கொடுக்கிறேன், இப்படிதான் சொல்லணுமே ஒழிய நான் கொடுக்கலாம் என்று எண்ணுகிறேன், இந்த வார்த்தையே தப்பு. கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூன்றாவதாக காங்கிரஸ் மொத்தமாக 1 கோடி ரூபாயை கொடுத்து தலைக்கு வந்து மரணம் அடைஞ்ச வீட்டுக்கு பிரிச்சுக்க சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 2.25 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இது வந்து அவர்களுக்கான நிதி கிடைச்சிருக்கு. படிப்பினையை பெற்றுக்கொண்டோம்னா தான் ரொம்பவே ஒரு இதாக இருக்கும். எந்த காரணம் கொண்டும் இதுக்கான படிப்பினையை நம்ம பெற்றுக்கொள்ளவே மாட்டோம். இன்னைக்கு எல்லாம் பரபரப்பாக பேச வேண்டியது, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்து போய் இதை விட மிக பயங்கரமான கூட்டமாக போய் தமிழக வெற்றி கழகமே நிற்பாங்க. அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. படிப்பினையை பெற்று கொண்டோமான்னா கிடையவே கிடையாது. ஒருவேளை நம்ம வந்து செல்வந்தன் வந்து நம்மளை ஒரு குவளை தேநீருக்கும் கீழாக மதிப்பதற்கு நாமே காரணமாகிறோங்கிற ஆதங்கம் எனக்கு ரொம்ப நாளாக உண்டு. அன்றைக்கே பாரதியார் ஆதங்கத்தோடு ரொம்ப கோபத்தோடு பதிவு பண்ணியிருப்பாரு. நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை கண்ட அந்த கவிதையில பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் கைத்தட்டுவார், இவர் யாரிடத்திலும் பூனையை போலேங்கி நடப்பார். ரொம்ப அருமையா வந்து இந்த மக்களை வந்து பாடியிருப்பார். நம்ம தான் புரிஞ்சுக்கணும், நம்ம தான் படிப்பினை எடுத்துக்கணும். எப்போதும் கைத்தட்டுவார். எப்ப எந்த கூட்டம் யாருக்கும் போய் கைத்தட்ட வேண்டியது, எப்போதும் கைத்தட்டுவார். இவர் யாரிடத்திலும் பூனையை போலேங்கி நடப்பார். எவ்வளோ அருமையா பதிவு பண்றாரு. நம்ம வந்து நம்ம தான் திருத்திக்கணும். யாரும் நம்ம கையை பிடிச்சி அந்த கூட்டத்துக்கு வா, அந்த நெரிசல் நில்லு, கஷ்டப்படலாம் சொல்றதே இல்லை. நம்ம இந்த படிப்பினை பெற்றோம்னா படிப்பினை பெற்றுக்கொள்ளாம இப்பெல்லாம் வந்து நான் ஒரு நாள் முன்னமே மாநாட்டுக்கு நான் போயிட்டேன், 2 நாள் முன்னமே நாங்கள் போய் உட்காந்துட்டேன்னு சொல்றதை நம்ம பார்க்குறோம். ரொம்ப வந்து ஒரு அருவருக்கத்தக்க செயல். நம்மை பற்றி நாமே பெருமைப்படுத்தி கொள்ளாம, நம்மை நம்ம உயர்வை நினைக்காம எங்கேயா போய் நிற்பது, எல்லோருக்கும் கை தட்டுவது, எல்லாருக்கும் போய் அவங்க பின்னால பூனையை போல நடப்பது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத கொஞ்சம் செயல். இதை போல வந்து இந்த கூட்ட நெரிசல் வந்து மத கூட்டங்களில் நடைபெற்றிருக்கு. ஏன்னா மத சம்பந்தமாக கூட்டம் கூடும்போது அதிகமாக கூடும். உலகத்திலேயே முதல் 2 இந்த மாதிரி நெரிசல் சம்பவ மரணம் சவுதி அரேபியா இந்த ஹஜ் பயணத்தில் நடந்துச்சு. ஒரு முறை 2400 பேர் மரணம் அடைஞ்சாங்க, இன்னொரு முறையில் 1400 பேர் மரணம் அடைஞ்சாங்க. இதுதான் உலகத்தில் முதல் அதிக மரணம். முதலாவது இரண்டாவது சவுதியில் வரும். இந்த மரணம் அடைஞ்சப்ப அவர்கள் கொடுத்த கருத்து, அங்கிருந்த ஒரு அந்த முக்கியமான பிரமுகர் சொன்னது இன்னுமே எனக்கு ஆத்திரத்தை வர வைக்குது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னைக்குனாலும் நம்ம சாகத்தானே போகிறோம் அப்படின்ட்டு இருந்தார். இத்தனை பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க, என்னைக்கென்றாலும் சாகத்தானே போகிறாங்க அவங்கெல்லாம், இங்கிருந்து வெளியே போயிருந்தாலும் அவங்க சாகத்தான் போகிறாங்க, அதுக்கு இங்கே செத்தா கூட அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி தொனியில் தான் அவர் பேசியிருந்தார். இதுதான் சொல்றது, நம்மளை வந்து டீ குவளை கூட மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி. சட்டத்தில் வந்து பெரிய தண்டனைக்கான வாய்ப்பே இல்லை. அவரவர் அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசலாம், என்ன வேணா எழுதலாம். இந்த மக்கள் வந்து பரிதாபமா அதை நம்பி ஏங்கி இருக்கலாம். நிச்சயமா சட்டத்தில் இதுக்கு பெரிய தண்டனை கொடுக்கவே முடியாது. தமிழக அரசு சார்பில் அநேக சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம், சம்பந்தப்பட்ட அந்த கட்சி நபர்கள் தலைமறைவாயிட்டாங்கன்னு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவர்கள் சார்பாக சிபிஐ விசாரணை வேண்டும், இதுக்கு பின்னால் சதித்திட்டம் இருக்குன்னு சொல்லி அவர்கள் ஒரு வழக்காக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இதுல பெரிய தண்டனை கிடைக்காது. இது நோக்கம் இல்லாத மரணம் என்ற தலைப்பின் கீழே தான் போகும். என்ன காரணம், ஏன் இவ்வளோ பெரிய மரணம் நடந்தது அப்படின்னா, முதல்ல சொல்லணும், முதல் காரணம் அப்படின்னா கால தாமதமாக vijay அவர்கள் பொதுக்கூட்டங்களுக்கு வந்தது. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. தொடர்ச்சியாக கால தாமதமாக வருவது. இத்தனைக்குமே இன்னைக்கு tamilnaduல அதிகமாக வலைதளங்களில் பின்தொடரும் நபராக vijay தான் இருக்கார். மொத்தமாக எடுத்தீங்கன்னா தமிழக முதல்வரை தாண்டி, எதிர்கட்சி தலைவரை தாண்டி, அனைவரையும் தாண்டி ஒரு அரசியல் ஒரு தனி நபருக்கு மிக அதிகமாக மக்கள் வலைத்தளங்கள் பின்தொடர்வது vijayக்கு தான். பக்கத்தில் கூட யாரும் போக முடியாது, அந்த அளவுக்கு வித்தியாசங்கள் இருக்கு. இவ்வளோ புகழ் பெற்ற நபர் அவர் வரும் இடத்துக்கு அவ்வளோ கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சுமே கால தாமதமாக வருவது கொஞ்சமுமே ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அவர் சரியான நேரத்துக்கு வந்தாலே மிகப்பெரிய கூட்டம் கூடுது. தாமதமாக தாமதமாக கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் சேருது. இன்றைக்குமே செல்போன் கையில் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்கு. மிகச்சரியான நேரத்தை சொல்லலாம். இந்த நிமிஷம் இந்த நொடியில நாங்கள் வருவேன் மிகச்சரியா சொல்லலாம். இதெல்லாம் தான் சொல்றது. இந்த அப்பாவி மக்கள் ஒரு தேநீர் குவளை கூட மதிப்பற்றவர்களாக இருப்பார்கள் என்று. இரண்டாவது மிக முக்கிய காரணம் வந்து கூடிய கூட்டம், பிரமிக்க வைக்கும் கூட்டம் கூடுது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ கூட்டம் இப்போ சமீபத்தில் நான் பார்த்ததே இல்லை. எந்த கட்சி தலைவருக்கும் இவ்வளோ கூட்டம் வந்ததே கிடையாது. ஒரு மத பிரச்சாரங்கள் எதுக்குமே இவ்வளோ கூட்டம் கூடிய கிடையாது. அவ்வளோ கூட்டம் வருது. இந்த ட்ரோன்லேருந்து எடுத்த புகைப்படங்களை வீடியோ பார்க்கும்போது ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் காற்று புகை இடைவெளி இல்லாத அவ்வளோ கூட்டம் வருது. அது ஒரு மிக முக்கிய காரணம். இவ்வளோ கூட்டத்தில் ஒரு சின்ன வதந்தி மிகப்பெரிய பிரச்சனையை, மிகப்பெரிய கலாபாரத்தை, மிகப்பெரிய உயிரிழப்பை கொண்டு வந்து கொடுத்துரும். இது ஒரு நீங்கள் படிப்பினையாகவே நிச்சயம் எடுத்துக்கணும். இவ்வளோ கூட்டத்தில் மிகச்சரியான நேரத்துக்கு வருவது, இவ்வளோ கூட்டம் கூடுவதை தவிர்ப்பது மிக முக்கியமான காரியம். இதில் ஆளும் கட்சி சதி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பேசுறது. என்ன வேணா பேசிக்கிட்டே இருக்கலாம், யார் வேணா பேசலாம், இது இலவசம், எப்படி வேணா பேசலாம். இதெல்லாம் நிச்சயமாக பின்னணியில் இந்த உயிரை கொல்வதற்கான சதி யாருக்குமே இருக்காது. இது நோக்கம் இல்லாத மரணம் தான். ஒருவேளை தொல்லை கொடுப்பாங்க. இன்னொரு vijay வந்து ஒரு மீட்டிங் நடத்தும் போது இவ்வளோ கூட்டம் வருதுங்கிற பொறாமையால அவர்கள் சரியான இடத்தை கொடுக்காமல் இருப்பது, பிற தொல்லைகளை கொடுப்பது, இதெல்லாம் கொடுக்கலாமே ஒழிய இந்த மக்களை கொல்ல வேண்டும் என்று எக்காரணம் கொண்டும் ஒரு சதி இருக்கவே இருக்காது. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு சதி நடந்தாலும் வெளியே வந்துடும். இப்படி சதியெல்லாம் நடந்ததுன்னா மிகப்பெரிய கொந்தளிப்பை கொடுக்கும், மிகப்பெரிய தண்டனையும் கிடைச்சிடும். அதனால வந்து இது ஆளும் கட்சி சதி அதெல்லாம் பேசுறது மிக தவறு. இதிலிருந்து படிப்பினைகளை கற்றுக்கொள்ளதான். என்ன செய்யலாம் அப்படின்னா, நிச்சயமாக நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள் இதை போன்ற பொதுக்கூட்டங்களை யாருக்குமே தயவு தாட்சண்யம் இல்லாம தடை பண்ணியே தீரணும். இந்த மக்களுடைய லட்ச மக்கள், கோடி மக்களின் உழைப்பு வீணாகுது. ஏதோ பகடைக்காய் போல கொண்டு போய் நிறுத்தப்படுறாங்க. ஒருவேளை உணவு அல்லது ஒரு சின்ன பணத்துக்காக இவ்வளோ மக்கள் கொண்டு போய் அங்கே பகடைக்காயாக நிறுத்தப்படுறாங்க. எந்த வித தயவு தாட்சியம்லாம் கூட்டத்தை தடை பண்ணும். அந்த காலத்தில் கூட்டம் நடத்தினாங்க அப்படின்னா கூட்டங்களை பதிவு செய்வதற்கான அன்னைக்கு வசதி இல்லை. கூட்டத்தை வந்து ஒளிப்பதிவு செய்வதற்கெல்லாம் வசதி இருக்காது. ஒரு தலைவரின் பரப்புரையை கேட்க வேண்டும்னா நேரில் போயிட்டு இருந்தாங்க அன்னைக்கெல்லாம். இன்னைக்கெல்லாம் எல்லாமே மாறி போச்சு. ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவர் பேசுறாருன்னா ஒளிப்பதிவு செய்து எல்லோருக்கும் கொடுக்க முடியும், விநியோகம் செய்ய முடியும். அவ்வளோ ஏன் பேசுகின்ற நொடிகள் லைவ் அப்படிம்பாங்க, அந்த பேசுகின்ற நொடியை அது அப்படியே உலகமெங்கும் ஒளிபரப்பு செய்ய முடியும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நடிகர் vijay பேசுறாருன்னா அவரை விட 100 மடங்கு உயரமாக திரைகளில் வைத்து அவரை காட்ட முடியும். அவ்வளோ வசதி பெருகிருச்சு. இன்னமும் போய்கிட்டு பொதுக்கூட்டத்தை போயிட்டுக்கிட்டு என்னுடைய பலத்தை காட்டுவேன் என்று சொல்லி ஒவ்வொரு கட்சியும் பண்ணிக்கொண்டு இந்த அப்பாவி மக்களை பகடைக்காயாக கொண்டு போய் நிறுத்துவது ஒரு சமுதாய விரோத செயலை பதிவு பண்ணலாம். நிச்சயமாக இது நீதிமன்றம் தான் தடை செய்ய முடியும். எந்த வித அரசியல் கட்சியும் இதை தடை பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு கூட்டம் காட்டுவது அவர்களுக்கு ஒரு பலமாக அமையுது. பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு, கூட்டணியில் உட்கார்ந்து பேசுவதற்கும் பலமாக அமைவதற்காக தொடர்ச்சியாக இந்த அப்பாவி மக்களை ஏமாற்றி கூட்டத்தை நெரிசலில் நிற்க வைத்து, நெரிசலில் நிற்பதே மிகப்பெரிய கஷ்டம். அவருடைய வேலை ஒரு நாள் 2 நாள் வேலை கெட்டு போயிடும். நெரிசலில் போய் குழந்தைகளோடு நிற்கிறது மிகப்பெரிய கஷ்டம். இந்த கூட்டத்தை கூட்டுவதை, இந்த பொதுக்கூட்டங்களை, இந்த ரோட் ஷோ என்று நடத்துவதை நிச்சயமாக தடை செய்ய வேண்டும். குறிப்பாக வந்து பெண்கள் குழந்தைகள் கலந்து கொள்ளும் போது மரண எண்ணிக்கை நடந்ததுன்னா பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஒரு ஆணின் உடம்பில் இருக்கும் வலு ஒரு பெண்ணிடத்தில் இருக்காது, குழந்தைகளிடம் இருக்கவே இருக்காது. ரொம்ப பரிதாபமான காரியம். ஒரு கூட்டம் ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க, கீழே ஒருத்தவங்க விழுந்துட்டாங்கன்னா அதை தூக்கி விடுவதற்கு ஒரு நேரமோ வாய்ப்போ அமையாது. அந்த லட்ச மக்களும் மேலே ஏறி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பரிதாபமான செயல். குழந்தைகள், பெண்கள் மரணம் அடைவது. கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போது இப்படி பிரச்சனை நிகழும் போது பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அதனால இனிமேல் வரும் காலங்களில் இப்படி ஒரு கூட்டம் இந்த மக்களுக்கு அவசியமே இல்லை. இந்த எளிய மக்களுக்கு இந்த கூட்டத்தில் ஒரு பிரயோஜனம் கிடைச்சதா, அந்த கூட்டத்தில் போயிட்டாங்க, அந்த மக்களின் வாழ்வாதாரம் முன்னேறிச்சா, அவருக்கு ஒரு நல்ல ஏதாவது கிடைச்சதா, ஒரு நீதி போதனை கிடைச்சதா, எதுவுமே இருக்காது. அவர்கள் பகடைக்காக மாற்றப்படுறாங்க. நிச்சயமாக நீதி அரசர்கள் இதை போன்ற கூட்டம் இந்தியாவில் எங்குமே நடக்காம நிச்சயமா பார்த்துக்கணும். இதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொல்லலாம். இப்போ வந்து பிரதமர் வந்து மான் கி பாத் அப்படிங்கிறாங்க, மனதின் குரல் அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தத்தை எனக்கு ஹிந்தி தெரியாது. நிச்சயமாக சிந்திக்க வேண்டிய செயல் இந்த மான் கி பாத். அதில் வந்து பிரதமர் எங்கேயோ உரையாற்றுகிறார், அதை ஒளிப்பதிவு செய்து லைவாக உடனே வந்து ஒளிபரப்புறாங்க. அவருடைய கட்சி தொண்டர்கள் வாய்ப்பு கிடைக்கும் இடத்தில், வீடுகளிலோ தேநீர் சாலைகளிலோ திரையரங்குகளிலோ எங்கேயோ வாய்ப்பு கிடைக்கும் இடத்துல பத்திரமா உட்கார்ந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு சந்தோஷமா பார்க்குறாங்க. இந்த மான் கி பாத் ஒரு நல்ல உதாரணம். அது எந்த தலைவராக இருந்தாலும் சரி, இந்த பொதுக்கூட்டங்களை நிறுத்திவிட்டு இதை போல அவர் பேசுவதை ஒளிப்பதிவு செய்து லைவா ஒளிபரப்பலாம், ஒளிப்பதிவு கேசட்டுகளை கொடுக்கலாம். இப்படிதான் செய்யணுமே ஒழிய இன்னும் இந்த அப்பாவி மக்களை பகடைக்காயா கொண்டு போய் இந்த கூட்டத்தில் நிறுத்துவது மிகப்பெரிய தவறான விஷயம். மக்கள் நிச்சயமா படிப்பினை பெற்றுக்கொள்ளுங்க. இதுல எந்த தண்டனையும் கிடைக்காது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடைசி நாள் வரை முதல்வராக இருந்தார். இந்த பெங்களூர் IPL நெரிசல்ல செத்து போனாங்க. இப்போ வரைக்கும் கோலி, அதில் கதாநாயகன் கோலி இன்னைக்கும் கதாநாயகனாக கோலி இருக்கிறார். சவுதி அரேபியாவில் 2400 பேரும் 1400 பேரும் செத்து போனாங்க. இப்பொழுது வரை அதே சவுதி மன்னர் குடும்பம் தான் ஆட்சியில் இருக்காங்க. அதனால நிச்சயமாக இந்த அப்பாவி மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அது கிடைப்பதற்கான வாய்ப்புல நிதி கிடைக்க வேண்டும். vijay அவர்கள் இந்த எண்ணுகிறேன் என்றெல்லாம் விட்டுட்டு நான் 20 லட்சம் கொடுத்து விட்டேன், காயமடைந்தவருக்கு 2 லட்சம் கொடுத்து விட்டேன், அது நான் நேரில் சென்று என் கையால் கொடுத்தேன் அப்படின்னு பதிவு பண்ணுறதுதான் மிக சிறப்பாக அமையும். அதே போல படிப்பினையை பெற்றுக்கொள்வது நாம் தான். திறந்த கண்களோடு இருக்கிறோம், ஆறறிவோடு பகுத்தறிவோடு இருக்கிறோம். இன்னுமே இதில் நாங்கள் படிப்பினையை கற்றுக்கொள்ள மாட்டேன். நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம்னாலும் என் குழந்தைகளை கொண்டு போய் அங்கே நான் நிற்பேன், நாளைக்கு இன்னொரு பொதுக்கூட்டத்துக்கு நான் முந்தின நாளே போய் நின்றுவேன்னு சொல்றதெல்லாம் இது நம்ம தான் நம்மை தாழ்த்தி கொள்ளும் செயல் போல் இருக்கு. அதனால புரிஞ்சுக்குங்க. நம்மை வந்து நம்ம என்னவோ நினச்சிக்கலாம். நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு கதாநாயகனாக இருக்கலாம், நம்ம முக்கியமான ஆட்களாக இருக்கலாம். நம்ம போலன்னா அந்த குடும்பத்துக்கு, நம்ம குடும்பத்துக்கு சாப்பாடு கிடைக்காம இருக்கலாம். ஆனால் வசதி படைத்தவன், அதிகாரம் படைத்தவன், செல்வம் படைத்தவன் ஒரு சராசரி மக்களை அவன் குடிக்கும் தேநீருக்கு கூட மதிப்பாக பார்க்க மாட்டான் என்று நீங்க நிச்சயமா புரிஞ்சுக்கங்க. மீண்டும் ஒரு முறை பாரதியாரோட வரிகளை நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. நெஞ்சு பொறுக்குதலையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் எப்பொழுதும் கைத்தட்டுவார், இவர் யாரிடத்திலும் பூனையை போலேங்கி நடப்பார். இந்த வரிகளுக்கு நாம் நிச்சயமாக சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த பதிவை கொடுத்தேன். நன்றிகள்.